அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் ஒரு முக்கியமான கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயில் பெயர் Bhaktavatsala பெருமாள் திருக்கோயில். இந்த கோயில் சென்னை அடுத்துள்ள திருநின்றவூர் அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் 108 திவ்ய தேசங்களில் 58வது திவ்ய தேசமாகும். இந்த கோயிலில் 12 ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வார் அப்படின்றவர் மங்களாசனம் பாடியிருக்காரு. இக்கோயிலின் மூலவர் பக்தவச்சல பெருமாள் உடன் என்னை பெற்ற தாயார் அம்மையார் ஆவர். இன்றிலிருந்து சுமார் ஒரு 1300லிருந்து 1400 இடைப்பட்ட காலத்தில் பல்லவ மன்னர் நரசிம்மவர்ம பல்லவர் அப்படின்ற ஒரு காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டதாக நம்பப்படுது. அவருடைய காலத்துக்கு பின் வந்த சோழர்கள் இந்த கோயிலுக்கான விரிவாக்க பணிகளை சீரும் சிறப்புமாக செஞ்சுருக்காங்க. இந்த கோயில் முழுக்க கிரானைட் அப்படின்ற கல்லை கொண்டு கட்டியிருக்காங்க. இந்த கோயிலில் ஒரு ராஜகோபுரமும் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை நீங்கள் வந்தடையிறதுக்கு எங்கே இருந்தாலும் சென்னை வந்துட்டீங்கன்னா சென்னையிலேருந்து திருநின்றவூர் அப்படின்ற ஊருக்கு நிறைய ட்ரெயின் வசதி இருக்குது. நீங்கள் திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன் அடைஞ்ச உடனே அங்கேருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு ஏராளமான ஆட்டோ வசதி, பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக், ஷேர் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் என்ற பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.